என்னுடைய செயலும் சிந்தனையிலும் இந்த சமூகத்துக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறவங்க மட்டும் இந்த மூவேந்தர் மீடியாவை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கன் ஆல் கொடுத்து வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. மூவேந்தர் மீடியாவுக்கு உதவணும்னு நினைக்கிற உறவுகள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி. உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நான் dinesh_mallar. இந்த காணொலி எதற்காக அப்படின்னா, 15/12/2024 அன்று அக்கா ரேணுகா மல்லா அவர்கள் வந்து தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தோட மறைக்கப்பட்ட வரலாறும் பட்டியல் வெளியேற்றமும் அப்படின்ற ஒரு நூல் வந்து வெளியிட்டிருந்தாங்க. இது சம்மந்தமாக காணொலி வந்து நான் முன்னே பதிவு செய்யணும்னு நினச்சிருந்தேன். பதிவு செய்யக்கூடிய நேரங்கள் வந்து இல்லை. அடுத்தடுத்து ஒவ்வொரு பிரச்சனைகளும் ஒவ்வொரு சூழ்நிலையும் ஓடக்கூடிய காலங்கள் இருந்தனால நம்ம அந்த காணொலி வந்து பதிவு செய்ய முடியல. இந்த நூல் வந்து எப்படி வாங்குறது அப்படின்னு நிறைய உறவுகள் வந்து தொடர்பு கொண்டு என்கிட்ட கேட்டாங்க. வாட்ஸ்அப்பில் தகவல் கொடுத்தவங்களுக்கு அதோட கான்டாக்ட் நம்பர் அவங்கள்ட்ட வந்து தனிப்பட்ட முறையில் நான் வந்து கொடுத்துருந்தேன். அவங்க வந்து தொடர்பு கொண்டு அவங்க வந்து ஆர்டர் பேரில், அதாவது அவங்க முன்னே வந்து அவங்களோட ஜிபே நம்பர் வந்து கொடுத்துருக்காங்க. அதே போல் ஸ்கேனரும் கொடுத்துருக்காங்க. இது ரெண்டில் அவங்களுக்கு வந்து பே பண்ணிட்டு அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ரேணுகா அனுப்பிச்சிட்டிங்க அப்படின்னா அவங்க அடுத்தபடியாக அவங்களுக்கு வந்து கொரியரில் வந்து அனுப்பிச்சி விட்ருவாங்க. கொரியர் சார்ஜ் தனியாக அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இந்த நூல் அன்றைக்கி வெளியீட்டு விழா அன்னைக்கு நம்மளால் கலந்துக்க முடியாத ஒரு சூழல். அதனால தான் இறுதியாக அந்த நிகழ்வெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் சாயந்தரம் போய் அக்கா போய் பார்க்கும்போது என்ன தம்பி வரல அப்படின்னாங்க. இந்த மாதிரிக்கா ஒரு சில சூழ்நிலை என்ன அப்படின்றது வந்து அக்காட்ட சொல்லியிருந்தேன். சரி பரவாயில்லப்பா, இது நம்ம சேனலில் வந்து ப்ரொமோட் பண்ணி விடுங்க, நூல் வந்து விருப்பப்படுறவங்க வந்து இல்லை நான் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன், இதுக்கு தொடர்பு கொள்ள சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால தான் இத்தனை நாளாக காணொலி வந்து பதிவு செய்ய முடியல. இது நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நூல் எப்படி வாங்குறது அப்படின்ட்டு வந்து நிறைய பேரோட ஒரு கேள்விகளாக இருந்தது. இதை எப்படி வந்து பெறுறது அப்படின்றது வந்து தொடர்பு கொண்டவர்கள் மட்டும் நான் வந்து சொல்லியிருக்கேன். ஸோ இந்த காணொலியை பார்க்கக்கூடிய தேவேந்திர குல வேளாண் சமூகத்தை சார்ந்த உறவுகள், அது வந்து பார்த்தீங்கன்னா இந்த தேவேந்திர குல வேளாண் மறைக்கப்பட்ட வரலாறும் பட்டியல் வெளியேற்றமும் அப்படின்ற அந்த நூல் வேணும்னு நினைக்கிறவங்க அக்காவோட கான்டாக்ட் நம்பர் வந்து நான் அதில் பதிவு செய்கிறேன். அவங்களோட நம்பரை வந்து நீங்கள் கான்டாக்ட் பண்ணி நீங்கள் எந்த மாவட்டம், எந்த டிஸ்ட்ரிக்கு, எந்த அட்ரஸுக்கு வந்து உங்களுக்கு கொரியர் பண்ணணும் அப்படின்றத வந்து நீங்கள் அக்காவுக்கு வந்து தகவல் சொல்லுங்கள். தகவல் சொன்னதுக்கப்புறம் அந்த புக்கோட சார்ஜ் என்ன, அந்த டிரான்ஸ்போர்ட் அதாவது வந்து கொரியர் சார்ஜ் என்ன அப்படின்றத வந்து அவங்க சொல்லுவாங்க. நீங்கள் அந்த அமௌண்ட்டை அக்காவுக்கு வந்து ஜிபேல போட்டுவிட்டாலும் சரி, இல்லை ஸ்கேனர் மூலியமாக பண்ணாலும் சரி, பண்ணிவிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த புத்தகத்தை வந்து கொரியரில் வந்து அனுப்பிச்சி விட்ருவாங்க. அதனால் வந்து நம்ம தேவேந்திர குல வேளாண் சமூகத்தை சார்ந்த உறவுகள் கட்டாயம் வந்து எல்லாருமே அந்த நூலை வாங்கி படிக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா நான் இன்னும் அதை படிக்கிறதுக்கான நேரங்கள் வந்து இல்லை. ஏன்னா அக்கா அந்த காணொலி பதிவு செய்ய சொல்லியே ரொம்ப நாள் ஆச்சு, நம்மளால் பதிவு செய்ய முடியாத ஒரு சூழல் அப்படின்றனால நம்ம அந்த நூலையும் படிக்க வாசிப்பதற்கான நேரங்கள் வந்து இல்லை. கண்டிப்பாக இந்த நூல் இந்த தேவேந்திர குல வேளாண் சமூகத்துக்கு ஒரு பயனுள்ள நூலாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். அதில் நிறையா பேரோட இந்த பட்டியல் வெளியேற்றத்துக்காண்டி யார் யாரெல்லாம் போராடி இருக்காங்க அப்படின்ற வந்து ஒரு கட்டுரையாகவே வந்து அக்கா வந்து அதில் அந்த புக்கில் ஃபுல்லாகவே வந்து பதிவு செஞ்சுருக்காங்க. அதே போல் இந்த மறைக்கப்பட்ட வரலாறுகள் நிறைய ஆவணங்கள்லாம் அதில் பதிவு செய்யப்பட்டதாக வந்து சொல்லப்படுது. அதனால் வந்து விருப்பமுள்ள நம் தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை சார்ந்த உறவுகள் வந்து அக்காவுடைய அந்த கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன், தொடர்பு கொண்டு நீங்கள் கேட்டுக்கங்க. அப்படி ஃபோனை எடுக்கலை அப்படின்னா வாட்ஸ்அப்பில் அக்காவுக்கு வந்து தகவல் கொடுங்க, கண்டிப்பாக அதை பார்த்துட்டு உங்களுக்கு ரிப்ளை கொடுப்பாங்க. இந்த புக்கு வேணும்னு நினைக்கிறவங்க இதை வாங்கி பயனடைஞ்சு நம் சமூகத்தோட பண்பாடு கலாச்சாரங்களையும் பட்டியல் வெளியேற்றம் ஏன் நமக்கு கேட்குறோம் அப்படின்றத வந்து படித்து மக்கள் தெரிஞ்சுக்கங்க, 4 பேத்துக்கு வந்து பகிருங்க அப்படின்ற ஒரு அன்பான வேண்டுகோளை வைத்துக்கொண்டு அவங்களுடைய அந்த கான்டாக்ட் நம்பர், அவங்க ஸ்கேனர் கோடு அதை நான் பதிவு செய்கிறேன். விருப்பமுள்ளவர்கள் இதை வாங்கி பயனடைங்க அப்படின்றத கேட்டுக்கிட்டு மீண்டும் ஒரு காலை சந்திக்கிறேன். நன்றி.